அண்டாவுல சோறு குண்டாவுல கரண்டி. பண்ணு சமைக்க போறேன்னு பாருங்க.
ஓகே, இப்போ
ரம்பையில போட்டோடனே வாசம் சும்மா
சமைச்சு முடிச்சாச்சு.
வாழையிலையும் வந்து
கரண்டி கொண்டுறாங்க. நாங்கள் கறி காய்ச்ச போகிறோமா? நாங்கள்
ஒரு புளிய மரம், வீட்டுக்கு பின்னால வேப்ப மரம்.
தானே ஒரு தேசிக்காய் 100 ரூபா.
50 ரூபா ஒரு தேசி பழம்
செஃப் வந்து இப்போ களத்தில் இறங்கிட்டேன்.
போட்டோம். பாருங்க கொழுப்பு எப்படி உருகி வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி எல்லாம் வெட்டி
அடிக்கிற அடியில் தாரதப்பட்டைகள் கிழிந்து தொங்க.
வெங்காயம் முறிச்ச அனுபவம் இல்லை அவ்வளோ இருக்கும்.
சரி,
இப்போ நாங்கள் ரைஸ் பழம் வாங்கிட்டோம். கரியர் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி ஒரு கோழிக்கறி சாப்பாடு.
அதாவது பெரிய ஒரு கோழிக்கறி விருந்து ஒன்று செய்ய போகிறோம்.
யா யா பெரிய விருந்து, ஒரு 10-12 பேர் சாப்பிட போகிறோம் செஞ்சுட்டு.
அப்போ நாங்கள் செய்ய போகிற கோழிக்கறியில் என்ன ஸ்பெஷல்?
இந்த கோழிக்கறியில் வந்து எங்களுடைய செஃப் ஒரு ஆள் இருக்கார், அவரையும் காட்டுறோம். தேங்காய் எண்ணெய் பால் விடாமல் கறி வைக்க போகிறோம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்வையிடுங்க. அது வித்தியாசமான ஒரு முறையில் செய்ய போகிறோம்.
எங்கள் கோழி வட்டி கொண்டிருக்கணும். திருசியன் என்ன செய்கிறீங்கள்?
நாங்கள் ரஜ்ஜி படிக்கிட்டு இருக்கோம், சின்னனாக்கி கொண்டிருக்கோம்.
ரஜ்ஜி வட்டி கொண்டிருக்கீங்களா?
ரஜ்ஜி சின்னனாக்கி கொண்டிருக்கோம்.
ஓகே, அவி என்ன வட்டி தருது?
கவியை நாங்கள் வெட்டி தருது. நாங்கள் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுறோம், சின்ன கொஞ்சமாக
ரஞ்சித் என்ன அழுகிறீங்கள்?
கவலையா இருக்குது.
கவலையாக இருக்கோ?
கோழி வெட்டி போட்டு மட்டும் கவலையாக கிடக்கு.
ஏன் தெரியுமா?
ஏன்
இந்த வீடியோ பார்க்குற வித்தியன் சிறிய மழை போயிடும்.
அட பாவத்தை
கவலை ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு.
அவங்கள விட்டுட்டு சமைக்கிறோம்.
ஓ,
ஐயோ பாவம்.
இப்போ எங்கள்
ஓகே
வீட்டில் அம்மா கூட கழுவ விடுறீல. இங்கே சமைக்கிறதுக்குன்னு வந்து ஒரு சாப்பிட்றதுக்காண்டி வச்சு வேலை வாங்குறாங்க. கழுவு கழுவு கழுவி. இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சமையல் ஆட்சியோடு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அவாண்ட கைப்பக்குவத்தில் தான் சமைக்க போகிறோம். நீங்கள் காணொலியை பாருங்க.
சிரிப்பின் மன்னன் வருவார்.
சொல்லு, யார் அது சிரிப்பு மன்னன்?
எங்களோட சிரிப்பின் மன்னன் வருவார் ரமணன் அவர்கள். வந்தால் தான் இன்றைக்கு ஒரு என்ட்ரி வீடியோ ஒன்று எடுப்போம்.
ரமணன் வேலைக்கு ஒரு பெரிய என்ட்ரி கொண்டு எடுப்போம் என்ன இங்கே. ஓ ஓகே,
இன்றைக்கு வேறு வீடியோ ஒன்று
இது நிறைய குஞ்சு பொரிக்கும்.
இப்போ நான் வந்து வெங்காயம் பட்ட போகிறேன். ஏனண்டா ஏன்னா அவங்க ரஜ்ஜி வெட்டுறாங்க, நான் வந்து சும்மா நிற்க கூடாதானே, அதால் வெங்காயம் பட்ட போகிறேன்.
ரஞ்சிதன் நாங்கள் சொல்கிறதுலாம் இல்லை.
வெங்காயம் முறிச்ச அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
வெங்காயம் முடிச்ச அனுபவம் இல்லை அவங்கள இருக்கும்.
ஆ சரி,
ஆனால் கத்தி தான் கொஞ்சம்
மோட்டை கத்தியா இருக்கேண்ணே?
பயங்கரமான கத்தி உண்டு,
ஓ பயங்கரமா.
சரியான கூரான கத்தி.
ரொம்ப பெருமையாக இருக்கு.
மதம் பிடித்த யானை சினம் கொண்ட சிங்கமிடம் என்ன செய்யும்?
இதே மட்டும் இருக்கிறோம்.
என்ன செய்யும்?
ஓடிப்போ.
இது உரிக்கணும்
அதில்
வெங்காயத்தை வந்து உரிச்சு கொண்டு இருக்கிறார்.
இது ஸ்பெஷலாக வளர்க்கப்பட்ட கோழி.
முதல்ல வந்து நாங்கள் சமையல் செய்யக்க இவர் வந்து வெங்காயங்கள் உரிச்சு வெட்டி தருவார்.
அவங்கெல்லாம் உரிக்கிறது.
ஆ
அவர் தேசிக்காய் உருட்டுறதும் அவர் தான் பெரிய
தேசிக்க அவர்கிட்ட போகிறாரா?
நம்ம
தேசிக்காய் உருட்டுறதுல முதலாம் இடம் மோனாஸ் மட்டும்தான் நல்லா உருட்டுவார். இனி ஜண்டா ரமணன் வருவார்.
வருவான் இப்போ.
புலந்துட்டு ஸோ அதுக்கிடையில் வந்து 4 வெங்காயம்.
அவன் தான் நம்ம பிள்ளையா.
நீ ஓடி போடு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் பழம் வேன் வருது. நாங்கள் வந்து ஐஸ் பழம் வாங்க போகிறோம். ஏனண்டா கரிகரன் ஐஸ் பழம் வாங்கி தராராம். இதோ வந்து கொண்டுள்ளது ராஜன் ஐஸ்கிரீம். இப்போ அந்த ஐஸ் பழம் வாங்க போகிறோம்.
5 பேரா?
5 பேர்.
5 பழம் தான். ஒரு பழம் வந்து 50 ரூபா. எப்படியும் காப்பிரைட் போடுவான் தம்பி.
ஒரு பழம் வந்து 50 ரூபா. இப்போ 5 பழம் எடுக்கிறார் ஐஸ் பழம். இப்போ நாங்கள் ஐஸ் பழம் வாங்கிட்டோம்.
அஸ்பலம் பண்ண பண்ணி அஸ்பலம் மீரா.
இதோ ஐஸ் பழம் வந்துட்டு.
அந்த ஐஸ் பழத்தை பிடிச்சி கொண்டு வரான் பாருங்க.
அடே அஸ்பலம் வீடியோ எடுக்கிறீங்களோடா?
ஓ
பாத்தியோ கண்டராக்கி போட்டாங்களே.
இப்போ வந்து கரியர் அந்த செலவில் ஐஸ் பழம் வாங்கி தந்திருக்கிறார்.
ரெண்டு இப்படிதான் சொல்லுவோம். இல்ல அது ஸ்ரீலங்கா காசு.
அப்படி தான் சொல்லியிருக்கிறார் ரெண்டு செலவுண்டு. ஆனால் இவற்ற காசு.
எல்லாம் பர்த்டே போய் அவர்கள்.
இப்போ திருசி என்ற பிறந்த நாளுக்கு ஐஸ் பழம் வாங்கி தந்திருக்காரு எங்களுக்கு பாட்டிக்கு. அப்போ என்ன சமையலும் கூட செலவோ திருசியன்?
ஸோ நாங்களும் வந்து
மேல எங்கே செலவு இல்லை, அதெல்லாம் அம்மா செலவு.
அப்போ ஏட்ட செலவு? அம்மாண்ட செலவோ?
அஸ்பலம் அஸ்பலம் எங்களுக்கு உடைச்சிட்டா ஹரி உடைச்சிட்டா அஸ்பலத்தை.
இந்த சமையல் வந்து திருசியன் அம்மாண்ட செலவா?
இப்போ வந்து ஐஸ் பழம்
ஐஸ்கிரீம் வாங்கி தந்தவர் ஐஸ் பழம்.
ஏய்
இதை நாங்கள் உரிச்சு சாப்பிட போகிறோம்.
அது மண்ணில் தான் அங்கே ஒண்ணு இல்லையே.
நாங்கள் முதல்ல எந்த பக்கத்தால் உரிக்கிறது?
பின் பக்கத்தால் பாருங்க,
என்ன என்ன ஊமெல்லாம்
உரியுது இல்லை. உறிஞ்சிட்டு. அட இது சர்பத்தாடா,
குடிச்சு பாருங்க அப்படிங்க.
சர்பத்தான். இது வந்து சர்பத் ஐஸ் பழம். இது நீங்களும் வீடுகளில் செய்யலாம். இப்போ நீங்கள் சர்பத்தை வாங்கி கரைச்சி ஒரு குச்சியை வச்சு விட்டாலே சர்பத் ஐஸ் பழம் ரெடி.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டை போகிறோம்.
நாங்கள் நுழம்பு போக விட்றோம். மேரசன் நடப்பு நுழம்பு போக விட்றோம்.
அடுப்பு மூட்டுறியும் குழம்பு போக குழம்புக்கு போக வர்றீங்களே பார்த்தீங்களாண்டா அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
அடுப்பை பற்ற வச்சு கொண்டிருக்கார்.
நான் மண்ணெண்ணெய் ஊற்றேன்னு சொல்ல, இல்லை மண்ணெண்ணெய் ஊற்றினா மணக்குமாம். அதில் மண்ணெண்ணெய் ஊற்றாம தானே எரிப்பாராம். இயற்கை முறையில் எரிக்க போகிறாராம் வந்து கண்ண நேரமாக ஊதி கொண்டிருக்கிறார். புகை வருது என்ன?
உங்களுக்கு வந்து மேன் விசஸ் வைல்ட் பார்த்த ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் இப்போ இந்த நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு.
கரண்டி ஒன்றாமத்தான் நாங்கள் கறி காய்ச்சுவோம்.
ஓ, கரண்டி ஒன்றாம கரையாச்சு நாங்கள்.
என்னடா
கரண்டி ஒன்றாம கரையாச்சு நாங்கள்.
பாட்டி என்ன சொல்றா போய் கேளுங்க.
பிள்ளைங்கள் என்ன சொல்லுவோம்?
கரண்டி கொண்டுறாம நாங்கள் கரையாச்ச போகிறோமா நாங்கள் இப்போ கையை உள்ள விட்டு இல்லை, நாங்கள் இப்போ தும்பு தடி எங்கே அடி போட்டு செய்வோம் சில அப்படியே சில ஆக்கள் நாங்கள்.
என்ன கரண்டிக்கு பதில் என்ன கையை உள்ள விட்டு கிட்ட போறீங்களா? தும்பு தடிக்க கழிச்சு காரிய போராட்டத்துக்கு பிறகு இந்த அடுப்பு எரிச்சவர் திருப்பியும் அதை நோந்து போட்டுது. திருப்பி ஒரு கவுதி விடுறா.
இப்போ நல்லா திடீரெண்டு அடுப்பு பற்றிச்சுது. அடுப்பு எரிஞ்சிட்டு வீடியோ எடுண்டார். நம்ம வீடியோ ஆன் பண்ண திரும்ப அடுப்பு நூந்துட்டு.
இதெல்லாம் காட்டலாமே. இது ஒரு பிரபல யூடியூபர்.
இதுக்கு முதல் மூளை தட்டு தோசை கல்லாம் சுட்டு வந்துட்டு
இப்போ வந்து பவித்திரன் கடுமையாக ஊதுறார். இவர் அந்த ஊதுறதுல எக்ஸ்பர்ட்.
மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது இந்த அடுப்பு எரிக்கிறதுக்கு.
என்ன மழைக்கு இப்படிதான் நினைஞ்சு போச்சு.
என்னடா செய்யறீங்க? கொஞ்சம் மண் ஊற்றினா பட்டுன்னு எரிக்க போகுது.
இருவர் மாறி மாறி ஊதி ஒரு எரிச்சு போட்டுனான். இருவருக்கு இடையில் ஒரு மாதிரி அடுப்பு எரிஞ்சிட்டு, ஆனால் இருவருக்கு இடையில் நடந்த மோதலில் யார் ஊதி எரிந்தேன்னு தெரியவில்லை.
ரஞ்சித் தான் உங்களுக்கு.
வேண்டா வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி எல்லாம் வெட்டியாச்சு. அப்படியே இறைச்சியும் அந்த ஒரு சட்டிக்கை போட்டாச்சு வட்டி. அப்படியே சட்டியும் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து பட்டை மற்றது கருவாயில எல்லாம் போட்டு வதக்க போகிறோம்.
கோழி கறியாம் கோழி கறியா.
இப்போ என்னடா வதக்க போகிற ரஞ்சித்?
டேய் திருச்சி இப்பெல்லாம் செய்த நீ மண்டையில இந்த கொண்டையை மறந்துட்டியே. என்னதான் ரக்கிறது?
பிடிசியில் ஒன்றரை இல்லை.
ஆ எங்களுக்கு பிடிச்சிட தேவையில்லடா. நாங்க தமிழடா.
நான் கையிலே ரக்க
பார்த்தீங்கன்னா அவன் கையால் இறக்க போகிறானா சுட சுட. இந்த தூக்கிட்டான்டா.
இவர் என்னென்ன பட்டை கிராம்பு வரைக்க வந்து கையாலேயே ரக்கிட்டு போயிட்டாரு.
இது என்ன ரஞ்சிதா இது?
பட்டையெல்லாம் போட்டு வாட்டியாச்சு.
இது எப்படி இது எப்படி இது எப்படி கரண்டி என்ன?
இதை இதை புடி, இதை புடி புடி என்றான். கரண்டி எப்படி சொன்னியோ? யா கறிட்டு போல.
ம்
நான் போட்டு வரேன்.
பட்டை கிராம்பு எல்லாம் வந்து இப்போ வறுபட்டுட்டு
போன் யாருக்கு?
எண்ணெய்க்கு பதிலாக கொழுப்பை தான் போட்டு அதில் வதக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கொழுப்பை போட்டோம். பாருங்க கொழுப்பு எப்படி உருகி எண்ணெய் மாதிரி வருகுதுண்டு பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி எண்ணெய் விடாமல் தனியாக கோழிங்க கொழுப்பு போடணும்.
கொழுப்பு கரைஞ்சி பாருங்க அப்படி எண்ணெய் மாதிரி மிதக்குது.
ஆனால் என்ன சில கொஞ்சம் மிச்சம் வேணாப்ப.
கொழுப்பால் ஓ கொழுப்பு இருக்கிறதுல என்ன சில மிச்சம்.
டேஸ்டா இருக்க மாட்டேது கறி.
ஓ இப்போ நாங்கள் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம்.
அப்படியே வந்து இப்போ நாங்கள் வந்து வெங்காயம் உள்ளி மெட்டது மிளகாய்.
அடே சரி
கொழுப்பு உருகி நல்ல வாசம் கொண்டு வருதுன்னு.
ம் எப்படி அதான் பாவி ரம்பையில வட்டி போடு.
இப்போ நாங்கள் கருவேப்பமில வந்து சுட சுட மரத்தில் பிடுங்க போகிறோம். இப்போ கரிகரன் பிடிங்கி காட்ட போகிறோம் கருவேப்பமில.
கருவேப்பிலை சுடும் போடாம
ஓ மரத்துல இருந்து சுட சுட பிடுங்க போகிறோம். இப்படி பாஞ்சு ஒரு கொப்பை முறிச்சிட்டேன் ஒரு மாதிரி.
கப்பு முறிஞ்சிட்டு மன்னிக்கணும் திருசியன். இது வந்து இளம் இல்லையாகிறது. நான் கொஞ்சம் முத்தி இல்லையா
வயசானையில் தான் பார்க்குறீங்களே. ஓகே
ரம்பையில போடுறோம். இது பவித்திரன் வெட்டினா அப்படி வெட்டியிருக்கான்னு பார்த்தது. நேபாளத்தில் வெட்டி இருக்கான் கணக்கு.
அதோட வந்து கருவேப்பிலை.
கருவேப்பமில்லை.
யோகம் புஷ்பம் பம்பேதான்.
இது மாதிரி கருவேப்பமில்லை தானோ?
டே கொஞ்சம் உப்பு போடுவோம்டா வெங்காயத்தில் ஊறட்டுக்கும்.
ஓ வெங்க உப்பு போட்டால் கொஞ்சம் நேரத்துக்கு வதங்க மேனே.
மற்ற நாங்கள் சின்ன வெங்காயம் தான் போட்டு சமைக்கிறோம். வேண்டாம் சின்ன சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ இவ்வளவுமா?
உப்பு போட போகிறேன்.
உப்பில்லா பண்டம் குப்பையிலே.
சமையலுக்கு உப்பு ரொம்ப முக்கியம்.
கணக்காக கொஞ்சம் உப்பு போட போகிறேன் பாருங்க.
இப்போ உப்பு தான் போடுறேன்.
அது ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா,
ஓகே,
பார்த்து போடணும்
ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா,
அந்த ரம்பையில போட்டோன்னா வர்ற வாசம் எப்படி இருக்கு? மூணு
நல்ல கம கமப்பா இருக்குது.
ஆனால் சொல்லு,
உப்பில்லா பண்ணம் குப்பையிலேன்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு.
ரம்பையில போட்டோன்னே வாசம் சும்மா மூக்க தூக்குது.
லவ் பேர்ட்ஸ் இருக்குது பாருங்க இந்த வீட்டை.
மூணு நாள் கிரிசியன்னு சொல்றான், தான் லவ் பண்ண மாட்டானா?
ஓ ஓ பிரிச்சு விடுவோமே.
அப்ப என்ன அவனோட லவ்வர்ஸ் நிற்கும். இன்றைக்கு எல்லா ஆணையும் நான் கொண்டு வரேன், பொண்ணை நீ கொண்டு போ. கொண்டு இல்லை.
ஓகே, எனக்கு பாதி உனக்கு பாதி.
பார்த்தீங்கன்னா
பாதிக்கணும்னா நான் ரஜ்ஜி போட போகிறேன், சட்டிக்குள்ளே போட போகிறேன்.
எப்படி போட போற? கையாலேயா?
சட்டிக்குள்ளே இல்லை, அப்படியே கவுட்டு போட போகிறேன்.
ஆ,
இப்போ நாங்கள் ரச்சியை போட்டு கொண்டிருக்கிறேன்.
ரஞ்சித் போடுங்க, ரஞ்சித் போடலையே.
ஹரிஹரன் வந்து ரச்சியை கிளறி கொண்டிருக்கார். அதாவது வெங்காயம் மிளகாய் எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி.
உண்மையிலேயே அடுப்பு மாடுதான் நம்ம கிளறிக்கு.
அந்த கல்லு மாடுது.
இப்போ கிளறே கடை போலாதோ?
இவ்வளவு நேரமும் கல் ஆடையில இப்ப கல் ஆடுது. அனைவன் நானே கண்டு எல்லாத்துக்கு தான் ரஜி கொடுக்க போறோம்.
சரி, இப்படி மூடி விடுங்க.
அது நடுக்கிற நடுக்கமோ ஐயோ
இங்கே வடிவா உள்ளால விட்டு துலாவ வேணும்.
அதிகம் அதான் அதிகமா
அடிக்கக்கூடாது.
என்னது
இப்போ இந்த கரண்டியை வந்து இப்போ 3 பேர் மாற்றி மாற்றி துலாவுறாங்க. ஓரா கிண்டியடா, உள்ளே இருக்கிற செம்மண்ணை பிச்சு விட்றாங்கடா.
போனா ரஞ்சித், நான் உனக்கு விடுங்கடா.
இங்கே இங்கே அடுத்த ஆள் வரைக்கும்.
மூடு சொல்ற பாவி, மூடு தண்டை பாட்டிலே அது வதக்க வந்து இப்ப வந்து ரச்சியை வதக்குறார். தான் தானே பிரட்டு வரேன்னு சொல்லி சிக்கிறார்.
செஃப் வந்து இப்போ களத்தில் ரங்கிட்டார். சட்டி விழாம விட்டா சரி.
உங்களுக்கு இப்போ எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இப்படி ரச்சி சமைச்சு?
6 மாசம்.
6 மாதம். 6 மாதம்.
மனுஷிட்டு அடிவண்டி அடிவண்டி எல்லாம் சமைச்சு போல இருக்கிற போல.
ஓ, மனுஷிட்டு அடி வாங்கி அடி வாங்கி இப்படி சமைச்சிருக்கார்.
இதான் சொல்றது கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்க கல்யாணம் செய்யக்கூடாதுன்றது.
வந்து ரச்சி சமைக்க போகிறோம். இப்போ என்ன ஃபீல் பண்ணுறது இப்போ?
இப்போ வந்து ரச்சி சட்டிக்கை போட்டாச்சு.
ஓ,
இப்போ முழு நினைப்புமே வந்து எப்போ அது வாழை இலைக்கு வருமென்று தான் கிடக்கு.
இப்போ வாழையிலைக்கு வருமாண்டு பசிக்குது போல.
வருமெண்டு உண்மையில தெரியும் தானே.
சரியா?
இந்த வீடியோ வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
4 ஆளுக்கு 2 ரொட்டி தான் சாப்பிட்டுனாங்களே.
அப்படியே வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டோம், சமைச்சு சாப்பிடுவோம்ண்டு. அப்போ தெரியும் தானே, 2 ரொட்டியோட இப்போ வரைக்கும் நிற்கிறோம்.
இப்போ மதியம் சாப்பிட்ட 2 ரொட்டியோட தான் இப்போ வரைக்கும் தாங்கிறோம். இப்போ என்ன டைம் சொல்லுங்க அப்போ போன பார்த்து.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 5:19,
5:19. அப்போ மதியம் 12 மணிக்கு ரெண்டே ரெண்டு ரொட்டியோட தான் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
6 மணி ஆகும். இப்போ 6 மணிக்கு நேரத்துக்கு பிறகு பின்னேரம் 6 மணிக்கு சாப்பிட போகிறோம். ஓகே,
உங்கள்கிட்ட இது வரைக்கும் நான் ஒரு கொஷின் கேட்குறேன். இது வரைக்கும் நீங்கள் ரச்சி சமைத்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
நிறையவே இருக்குது.
எங்க
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்து இப்படி அது
எங்கண்ட ஜிம் பாடிடா, ஜிம் பாடி பண்ற ஜிம் மாஸ்டர்.
சும்மா இருங்கோடா, கிரந்தங்கள் படாதீங்கோ.
ஜிம்முக்கு போயிட்டு வரார். என்னம்மா ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்களோ?
ஒர்க் அவுட் பண்ணி போட்டேன். ஆம்ச பாத்தியா அர்னால்டு மாதிரி இருக்கு.
அவன்
அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கிறீங்க.
ஓ,
இப்போ எனக்கு சமையலை பற்றி என்ன சொல்ல வாரீங்க இப்போ?
சமையல் வந்து சமைக்கிறதுல இருக்குது.
ஆ, சமைக்கிறதுல இருக்கேன்னு.
சமையலை பாரு, பண்ணு சமைக்க போறேன்னு பாருங்க.
ஓகே, இப்போ
கரண்டி பிடிக்க ஒரு தகுதி வேணுமுடாப்பா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கம் கலர் ஆகிட்டு சிங்கத்துக்குரிய வேலையை நான் கொடுக்குறேன். இந்த வந்தடி ஒரு வேலையை நான் செய்.
வந்தோடனே சிங்கத்தை அசிங்கமாகிறதுக்கு உரலை தந்துட்டாங்க.
உரல்
சரி, ஆட் பண்ணுங்க உங்களை.
பார்த்தீங்களோ கொட்டன் மச்சன் கோசல் இது கடை நான் காட்டி தந்தவ போட போறேன் இடிய பாருங்க. இப்போ சிங் ஜாங் ஜிங் சி சிங்காங் உரல் ஒன்று இங்கே இருக்கு, உலக்கை ஒன்று இங்கே இருக்கு, சீரகமடிக்கு நேரமடி சொல்லடி என் மோனாண்டி.
ஸோ பாட்டெல்லாம் பாடுற
டிங் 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 டிங். அடிக்கிற அடியில் தாரதப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா, கிளப்புங்கள். டிங் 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 டிங். ஓ, எல்லாம் பறக்குது. ஆ, மூடி மூடி இடிச்சாதான் ஒன்றும் தெரிக்காது. நாங்களோட அப்பா இப்போ சமையல் களை முடிச்ச நான் சமையலை பாருங்கோ. ஆஹா,
என்னதை அடிக்கிறீங்க?
நான் வந்தப்பன் ரச்சி சர குடிக்கிறேன்.
இறைச்சி சரக்கு அடிக்கிறீங்களே.
ஓ, போற கேள்விகள் கேட்க விரும்பினால் தாராளமாக கேட்கலாம்.
நீங்கள் வந்து எவ்வளோ காலம் வந்து இப்படி இறைச்சி கறி வச்ச அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
உங்களுக்கு பல 25 வருட எக்ஸ்பீரியன்ட் இருக்கு.
உங்களுக்கு எத்தனை வயசு அப்போ?
எனக்கு வந்து 63+ ஆகுது.
ஆ, வயசான தாத்தா அப்பா ஆயிட்டீங்க.
ஓஹோ, குரலை பார்க்க தெரியலையோ.
அப்போ உங்களுக்கு எத்தனை பேரன் இருக்குது?
எனக்கு 4 பேருன் 5 பேத்தியடாப்பா.
அப்பா, பெரிய பரம்பரையாக தான் இருக்கிறீங்களே.
ஓஹோ, நாங்கள் மல்யுத்த பரம்பரையடா, அவங்களோட பரம்பரையா.
அடே தூள் போட்டாச்சோடா.
யார் சமைக்கிறது? நானே நீங்க அப்ப சமையல்.
நாங்கள்லான் அடே தூள் போட இல்லைண்ணே. இப்போ பார்த்தீங்களாண்டா தூள் போட போகிறோம். ஸோ ஆவி எப்படி கிளம்புதுண்டு பாருங்க, பாருங்க சட்டி கிளம்பு எப்படி பறக்குதுண்டு.
இன்றைக்கு ரச்சி ரச்சியா வருமோ?
வேறும் வேறும்
இந்த ரச்சி கறி ரச்சி கறியா வருதோ எனக்கு தெரியாது.
சீஃப் செப், அதாவது இப்போ தூள் போட போகிறார்.
ஒரு முக்கியமான பகுதியாக வந்து நாங்கள் தூள் போட போகிறோம்.
எங்களோட முக்கியமான சமையலில் நாங்கள் வந்து பால் வர்றையில அதை சொல்லிக்கொள்வோம்.
அதாவது கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கு இது ஓகே.
என்ன எங்கள்ட எல்லாம் வந்து உடம்பானாக்கெல்லாம் இருக்கணும் என்ன தவிர
உனக்கு தாண்டா உடம்பு இருக்குது.
தன்னை தவிரன்னு சொல்லிட்டானே.
ஆ, காணும் காணும். இனி பிறகு அப்புறம் ரெட் லைட் எரியும் பிறகு இப்போ நாங்கள் வந்து போட்ட தூளை கொஞ்சம் கிளறி விடுவோம்.
வாரம் வாரம் போடு.
ஏனண்டா அப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகும்.
இப்போ வந்து தூளை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். கொஞ்சம் கஷ்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு.
எவ்வளோ தண்ணி வந்திருக்குண்ணா.
என்ன
ரச்சி கூட ஒரு
சத்தம் ஒன்று கேட்கும். அந்த சத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து
தூளை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி விட போகிறேன். அப்போ தான் வேகும். நண்பர்கள் சோடா குடிச்சு கொண்டிருக்கணும். அது இவர் வந்து வெளிநாட்டு நண்பர், வெக்கப்படுறார் பாருங்க.
சும்மா.
முட்டையடா, கோழி உரிக்க வந்த முட்டையண்ணே.
இது கோழி உரிக்க வந்ததுடா, கோழி உரிக்க வந்ததுடா. இவ்வளோ பெருசாக வந்திருக்கு அந்த முட்டை உடையும்.
இது வந்து பேரண்ட்ஸ் இந்த முட்டையண்ணே,
அப்ப நீ அப்ப பெட்ட கோழியை உயிரோட கொண்டு இருக்கிற?
ஆ, பேரண்ட்ஸுக்கு வந்தது, பேரண்ட்ஸுக்கு வந்தது.
பேரண்ட்ஸ் முட்டையண்ணே.
இந்த முட்டை.
சரி வை அவிப்போம்.
பெட்ட கோழியை உயிரோட கொண்டு இருக்கிற.
குடிக்கே மோசங்கள் கம கமக்குது. இப்போதானப்போ உடி போட போதும்.
ஆ, எடுத்து மணந்து வேற அப்படி வாசம் இருக்கண்டு.
ஆ, இந்தாரம் சட்டியோட மணந்து பாரம் கம கமக்குது.
அப்பா அதோட வறுத்தது தானே நல்ல வாசம் வேற.
பாரம் அப்பா பிஜேபி ஏற்ற மாதிரி அண்ணன் நடிக்கிறேன். தோம் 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 அப்படி.
இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்கு ரஞ்சித்?
கொஞ்சம் அவிஞ்சாதான் தெரியும்.
நல்ல வாசம் மட்டும் வருதுண்ணா.
ஓ, ஆனால் நான் தண்ணியை விட இல்லை. இவ்வளோ வந்து ரச்சியிலேருந்து வர பேந்து வர தண்ணி. டேஸ்ட்டை பேர் இப்படி இப்படி இப்படி.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் எனக்கு இல்லை, நீ கையில் சுட்டு போடுமாடா.
ஏன் தெரியுமா மோனாஸ் பாக்குறான் இல்லை. என்ன அன்னைக்கு ஒரு நாள் ஆட்டிறைச்சி வைக்க பேரண்ட் தட்டி கையில ஊற்றி விட்டேன்.
இங்க வா இங்க வா பூ.
ஓ, கன நாள் மச்சவில்லா இருந்த நீங்கள்.
நான் தான் டெஸ்ட். ஐயோ ஓ ஆஹா துறமாக்கடக்கு துறமாக்கடக்கு.
திறமை இருக்கு. இது வந்து தேசிக்காய் ரொட்டி கொண்டிருக்கிறார்.
ஓ கொடுப்ப மாட்டேன்.
வளமே நான் தான் தேசிக்காய் ரொட்டினா இன்றைக்கு ஒன்று ரொட்ட தொடங்கிட்டேன். எடுத்து வச்ச முட்டையை இப்போ வதக்கப்புறம் போட்டு இப்போ கறி நல்லா வதங்கி வந்துட்டு.
சட்டியை துற
வான்கோழி முட்டை, வான்கோழி முட்டையடா அப்பா.
என்ன கோழி முட்டை
கோழிக்குள்ளே வந்து முட்டையை வந்து கொஞ்சம் நல்லா போடுறோம்.
இது? வான்கோழி முட்டையா? அடே இது பேரண்ட்ஸ் முட்டையடா.
அப்ப என்ன மாற சொல்லி தந்து ஓட்டாங்க புத்தகத்துல. படிக்கிற இடத்த.
ரமணன் வந்து இப்போ இது என்ன சாமான்டா?
இதை விட காப்பிரைட் இல்லை இல்லையா? நீங்கள் தாராளமாக வாசிக்கலாம்.
இது வந்து நம்மட சிம்மோடன் நைஸ்.
இது டொல்கி என்ன?
இது என்னடா ரமணன் வந்த உருவரேகை இதைத்தான் அடிச்சு அடி அடி ஐயோ இரும்பு எடுத்து விட்டான்.
இப்ப பாருங்க, எங்க டீமுக்கு வந்து காட்டு யானைகள் மலைப்பாம்புகள் எல்லாம் இருக்குது. அடிக்கிற அடியில இப்ப காட்டை விட்டு நாட்டுக்கு வரப்போகுது.
உங்களை எனக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டைலில் ஒன்று வாசிச்சு காட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில்.
நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்களாண்டா அபுதாபி ஸ்டைல்னு சொல்லி ஒரு பிஜிஎம் மட்டும் வாசிக்க போகிறோம்.
Okay,
You are from?
I'm from Malaysia.
You are from?
I am from Sri Lanka.
Tanzania.
You from Africa? Yeah.
No no no, I am Sri Lanka.
இவர் ஆப்பிரிக்கா இருந்துராக்கே கிடக்கு வீடியோ எடுக்கிறாங்க. இவர் இருக்குடாமா பாருங்க, எந்த நாடு சொன்னால் அபுதாபி. பாருங்க, அபுதாபி ஸ்டைல் வாசிக்க போகிறோம்.
ஓகே,
இது இந்த ஸ்டைல் மலேசியன் ஸ்டைல்.
அவ்வளோதானா? அவருக்கு மாறி அடிச்சு போட்டான்.
பொறுங்க வாரன். நீங்கள் என்ன?
நீங்க அரபி குத்து வாசிப்பீங்களா?
நாங்கள் மலேசியன் குத்து தான் இப்போ வாசினாங்க. நீங்கள் நீக்ரோ ஸ்டைல் வாசி விடுங்க.
இல்ல ஓம் எனக்கு ஹெல்மெட்.
உங்களோட முடிச்சுக்கலாம் துண்டு. வீடியோ எடுக்க வாசிக்க சொன்னா செத்த வீட்டுக்கு வாசிக்கிறாங்க, செத்த வீட்டுக்கு வாசிக்கிறாங்க. புளுத்த வக்கியர்
ஆட போறான். ஆடு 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 ஆடு.
நண்பர்கள் எல்லாம் சரி
டேய் சரியே, நல்ல ஒரு சினிமா பாட்டு எடுத்து விடு.
பாடலை வழங்க நீங்க. Right okay.
என்ன பாட்டு சொல்லு?
ஊர் ஊரா புளிய மரம்.
ஓகே
ரைட், எங்கட கரியர் ஸ்டைலில் பாட போகிறோம்.
Okay,
1 2 3 mic setting. Okay. ஊர் ஊரா புளிய மரம், வீட்டுக்கு பின்னால வேப்ப மரம், இரவு 7 மணியானால் பேய் வரும், கரிகரன் வழியில வரமாட்டான்.
என்னடா இது, என்ன வச்சு
தேசிக்காய் வெட்டி கழிச்சு விடுவோம். எங்கே கண்ணூரெல்லாம் போகட்டுக்கும். அப்பா
சரியா வரட்டி இருக்கீங்க. உங்களோட சாறு கடுமையாக வருது.
நல்ல சாரா தான் கிடக்கு தேசிக்காயால்.
இப்போ தேசிக்காய் விலை தெரியும் தானே? ஒரு தேசிக்காய் 100 ரூபா.
50 ரூபா ஒரு தேசி பழம். ஏ 50 ரூபாவாடா.
100 ரூபாடா.
அட விலை ஓடிட்டு என்ன.
கரியரன் கரியரன்
என்னடா
கறி வெந்துட்டுது. நான் கறி இறக்க போகிறோம்.
இறுதியாக வந்து கறி எல்லாம் ரெடி ஆகிட்டு கறியை வந்து இறக்க போகிறோம்.
ஐயோ நீராவி சுடுது,
சரியான சூடாக இருக்கா?
நீராவி சுடுது.
உங்களுக்கு சுடுகிறதா? ஆமாம்.
ஆ ஜெண்டா ஜெண்டா
சும்மா வாசம் அப்படி அடிக்குது.
ஜெண்டா.
எல்லாம் அவிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கரியர் என்ன எப்படி வாசம் இருக்கு உங்களுக்கு?
நேர உங்களுக்கு ஃபீல் பண்ண விளங்குவது தெரியல, ஆனால் அந்த மாதிரி இருக்குது. அப்படி திறந்தோன்னே அப்படியே மூக்கில் வந்து அடிச்சிச்சு.
மூக்கில் வந்து அடிச்சது வலிக்குதா?
யா வலிக்கல.
சாமி சோறு கொண்டு வந்துச்சு, வாங்க சாப்பிடலாம்.
சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு.
அண்டாவுள்ள சோறு குண்டாவுள்ள கரண்டி, அண்டாவுள்ள சோறு குண்டாவுள்ள கரண்டி.
அங்க வாழையில ஒன்று வாழையில வாழையில ஒன்று காட்டுல வாழையில வாழையில இங்க பாத்தீங்கன்னா வாழையிலையும் இருக்குது,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சமைச்சு முடிச்சாச்சு, வச்சாச்சு.
வாழையிலையும் வந்துட்டு இப்போ சோறும் கறியும் போட வேணும். சரியா கொண்டு வாங்கோ.
எங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை சோறு கறி.
இதோ வந்து விட்டது.
நாங்கள் வந்து கையாலே போடுவோம்.
கையாலே அள்ளி கொட்டுங்கள். இது எனக்கு காணாது.
இது பத்தாது எங்களுக்கு, ஏமாத்துறாங்க
இது எங்களுக்கு பத்தாதுன்னு ஏமாத்துறாங்க. கல்லாட்டம் கல்லாட்டம் திருப்பி எடுத்து போட முழுக்க கொட்டு.
ஐயா. அள்ளி வைங்கோ, திருச்சிந்த சோறு தானே.
இப்படி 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 திருச்சி இனி
பார்த்தீங்கன்னா சோறு போட்டு கொண்டிருக்கோம்.
குவியுங்கோ ஐயா மலைகளை.
இது மஞ்சள் சோறு. ஏ பாயாசம் எங்கடா?
போட்டா பிறகு சோத்த போதுன்னு பாயாசம் ஞாபகம் வந்துருது.
சோறை மட்டும் போட்டுட்டு காவல் காக்க வர்றீங்க. கறியை விடுங்க வேண்டாம்.
கறி எங்கடா?
கறி எங்கே?
பொறுங்கடா, நாங்கள் லேட்டாக சாப்பிட போகிறோம், உங்களுக்கு மட்டும் என்னடா நேரத்தை தருவோம்.
கறியை பார்த்தீங்கண்டா
கிள்ளி போடாம அள்ளி போடுங்க.
மனமா போடுங்க சோறு போட்ட மாதிரி. ஆஹா
இவ்வளோ சாப்பிட்டு தான் உடம்பு போகணும்
வாசம் ஒன்று வருது பார்த்தீங்களா?
கரியரன், இவ்வளோ சாப்பிட்டு தான் உடம்பு போகணும் நீங்கள்.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஆஹா ஒரு பீஸ் ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்.
உப்பு புளி எல்லாமே தரமாக லெவலாக மிக்ஸ் ஆகிருக்கு.
நல்லா இருக்கு. நண்பர்கள் எல்லாம் வீட்டுக்கு இறங்கிட்டினோம்.
என்ன செய்யறது?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து
சிக்கன் பீச்சு, சிக்கன் பீச்சு.
அடே ஈரல் வச்சுறான். என்ற நான் இதைத்தான் தேடினேன்.
இது உம்மண்டு தான் பாதி பாதி ஈரல்
ஓ ஐயோ, கலடுங்க கலடுங்க கலடுங்க.
எல்லாருமே இறங்கிட்டினோம்
கிடச்சிருச்சு.
ஆ
ஈரெல்லாம் முக்கியம்.
சாப்பிட்றதுக்கு. ஸோ
இப்போ நாங்கள்
அது மாதிரி
நாங்களும் ட்ரை பண்ணுவோம்.
சாப்பிட்டுட்டு
ஏண்டா?
நல்லா இருக்கும்.
கரிகரன் கறி எப்படி எனக்கு கமெண்ட் பண்ண.
ரொம்ப சாப்பிடலை நான்
இப்போ கரிகரன் கோழி.
ஒரு பிளவுடம் கொஞ்சம்
என்ன போல
குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை,
தண்ணியா வச்சிருக்கலாம்.
கொஞ்சம் இதாக இருக்குண்ணே.
வேறு லெவலில் இருக்குது கறி.
என்னன்னா கறியை வந்து நாங்கள் டெவில் மாதிரி வச்சுட்டோம்.
தண்ணியாக வைக்கல.
பார்த்தீங்களாண்டா வாழை இலையில ஒரு பீஸ் கூட விடாமல் அப்படியே எல்லாம் பளிச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க. எலும்புகள் வந்தது கொஞ்சம் பேக் எடுத்து வச்சாச்சு நாய்க்குட்டிக்கு. சரி, இப்படியே வீடியோ முடிக்கலாம். மறக்காம வீடியோ பார்க்குறார்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய்.